எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி பூராடத்துல பிறந்தவங்களை பற்றின 10 வாழ்நாள் ரகசியங்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தனுசு காலபுருஷனுக்கு 9வது ராசியா வருதுங்க. உடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். பூராடத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்ப தனுசு ராசி அதாவது குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப இந்த இடத்துல குரு, சுக்கிரன், சந்திரனுடைய காம்பினேஷன் அப்படின்றது வந்துருங்க. சரிங்களா? ஸோ இவங்களை பத்தின முதல் விஷயம் அப்படின்னு பார்க்கறதுனா, என்னுடைய விருட்சம் அப்படின்னு பார்க்கும்போது மராமரம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதனுடைய சிம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு ராசியுடைய சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பாதி மனிதன் பாதி மிருகம், வில்லேந்திய மனிதன். சரிங்களா? பூராடமுடைய சிம்பிள் பார்க்கும்போது அந்த ஒரு வில்லு, நல்ல ஒரு will power அப்படின்றது இவங்ககிட்ட சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாதி மனிதன் பாதி மிருகம் அப்படின்றதுனால இவங்க கிட்ட இரக்க சுபாவமும் இருக்கும். தப்புனா தட்டி கேட்கின்ற கோவப்படுகின்ற ஒரு தன்மையும் இவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நல்லவங்க யாரா இருந்தாலும் இறங்கி போவாங்க, கெட்டவங்க யாரா இருந்தாலும் அவங்களை அழிக்கிறதுக்கு முன்னாடி நிற்பாங்க. அதாவது அழிக்கிறதுக்குன்னா தப்பை தட்டி கேட்பாங்க. சரிங்களா? நீ யாரா இருந்தாலும் சரி எவனா இருந்தாலும் சரி தப்புனா தப்புன்னு சொல்லிட்டு கரெக்டா தன்னுடைய பாயிண்ட்ல நிற்பாங்க. அதே மாதிரி ஒரு நல்லவனுக்காக எந்த லெவலுக்கு கூட இறங்கி போய் உதவி செய்வாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரெண்டு குணாதிசயங்களும் இவங்ககிட்ட இருக்கும். தப்பை தட்டி கேட்கிற குணமும் இவங்ககிட்ட இருக்கும். உண்மையா இருந்தா நேர்மையா இருந்தா அவங்களுக்காக இறங்கி போய் உதவி செய்கின்ற ஒரு தன்மையும் அவங்க கிட்ட இருக்கும். ஸோ இத்தகைய ரெண்டு ஹேபிட்ஸும் இவங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல கற்பூர புத்திங்க. சரிங்களா? ஒரு விஷயத்த ஒரு முறை பார்த்தாலோ அல்லது ஒரு முறை கேட்டுட்டாலோ அதை அப்படியே எளிதில் வந்து மனதிற்குள்ள உள்வாங்கிக் கொள்கின்ற ஆற்றல் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது எதுவா இருந்தாலும் சரி, எத்தகைய ஒரு கலையா இருந்தாலும் சரி, எத்தகைய ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க. சரிங்களா? ரெண்டாவது, தன்னையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே மகிழ்ச்சியா வச்சிருப்பாங்க. அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமை அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால இத்தகைய ஒரு தன்மை அப்படின்றது இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி அழகு, ஆடை, அணிகலன்கள், தன்னை அழகாக வைத்துக்கிறது, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தையும் அழகாக வைத்துக் கொள்கின்ற தன்மை அப்படின்றது இவங்க கிட்ட சற்று அதிகமா இருக்கு. நீட்டா வச்சுப்பாங்க.
பெரும்பாலும் நீங்க பார்த்தீங்கன்னா, அதிகமா யாரெல்லாம் இந்த வாசனை திரவியங்கள், இந்த பர்ஃப்யூம் இருக்கு பார்த்தீங்களா, அதிகமா யூஸ் பண்றவங்க பார்த்தீங்கன்னா, அது பெரும்பாலும் இவங்க பூராடத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்கடுத்து மூன்றாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லோரையும் சரிசமமாக மதிக்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். நீ ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமாக மதிக்கின்ற ஒரு தன்மை இவங்ககிட்ட இருக்கும். சரிசமமாக பழகுகின்ற ஒரு குணம் அப்படின்றது இவங்ககிட்ட சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷனுடைய 9வது ராசி தர்ம ராசி, சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரனுடைய நட்சத்திரம், பெரும்பாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் மற்றவங்க கிட்ட பழகின்ற குணமும் இருக்கும். சகஜமா, அதாவது நீ எவ்வளவு பெரிய ஆளு, நான் போய் உங்ககிட்ட பேசலாமா பழகலாமா அப்படின்ற ஒரு தன்மைலாம் இருக்காது, சரிங்களா? யாரா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் அந்த ஒரு கரெக்டா இயல்பா போய் பழகின்ற ஒரு தன்மை, எல்லோரையும் மதிக்கின்ற ஒரு குணம் அப்படின்றது இவங்ககிட்ட சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நான்காவது விஷயம் பார்க்கும்போது, நல்ல வைராக்கியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? வைராக்கியம் சற்று அதிகம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் மற்றவங்க, அதாவது பிறரிடம் கையேந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம தர்ம சிந்தனை சற்று அதிகம், அதே மாதிரி இரக்க சுபாவம் சற்று அதிகம் கொண்டவங்க. தான தர்மத்துல ஈடுபாடுகள் சற்று அதிகமா இருக்கும். உண்மையா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க, கரெக்டா இருப்பாங்க இவங்க, சரிங்களா? ஸோ அத்தகைய ஒரு குணம் அப்படின்றது இவங்க கிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும். குறிப்பா பொய் வந்து பேசினா பிடிக்காதுங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் அதிகமான முக்கியத்துவம் தருகின்ற நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஐந்தாவது விஷயம் பார்க்கும்போது சுதந்திரவாதிகள் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதாவது இவங்களை வந்து சுதந்திரமா நீங்க விட்டுறணும். நீங்க போய் யாராச்சும் இவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சா அவங்களுக்கு வந்து பிடிக்காது, சரிங்களா? அது வந்து பர்சனல் லைஃப்லயும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் சரி, அதாவது வேலை ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, இது பொருந்தும். இவங்களை பாட்டுக்கு நீங்க விட்டுறணும். கரெக்டா அவங்க வேலையை கரெக்டா செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை விட்டுட்டு நீ இதை பண்ணு, நீ அதை பண்ணு, நீ இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொல்லிட்டு நீங்க நோண்டிட்டே இருந்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. அது உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அதே மாதிரி ஒரு விஷயத்த, ஒரு காரியத்தை சும்மா எடுத்தோம் கவுத்தோம் செய்ய மாட்டாங்க. நல்லா தீர விசாரிச்சு ஆழமா யோசிச்சு அதன் பிறகுதான் ஒரு காரியத்தை செய்வாங்க, ஒரு செயலை தொடங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அத்தகைய குணமும் இவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து ஆறாவது விஷயம் பார்க்கும்போது சேவை மனப்பான்மை அதிகம் கொண்டவங்க, மக்களை பற்றி யோசிக்கக்கூடியவங்க, மக்களுக்காக ஓடக்கூடியவங்க. நிறைய சோசியல் ஒர்க்கர்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பெரும்பாலும் தனுசு பூராடத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தனிமை அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க, சரிங்களா? சில நேரங்கள்ல தனிமையா இருக்கிறது, தனிமையா ஒரு பாட்டு கேட்கறது, அல்லது ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது, இயற்கையை ரசிக்கிறது, மழையை ரசிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கடுத்து ஏழாவது விஷயம் பார்க்கும்போது தாய் பாசம் அதிகம் கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம தப்புக்கு எக்காரணத்திலும் துணை போக மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நேர்மையான வழியில நடக்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். எதையுமே நேர்மையான வழியில பெறணுன்ற ஒரு எண்ணம் இவங்க கிட்ட சற்று அதிகமாக இருக்கும். அதாவது எப்படி வேணாலும் வாழ்க்கையை வாழலான்றதுலாம் கிடையாது. இப்படிதான் வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கோப்போடு வாழ்க்கையை வந்து வாழக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கடுத்து எட்டாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இவர்கிட்ட இரட்டைத்தன்மை சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதாவது என்ன சொல்றதுங்க, சில ராசிகள் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இரட்டை குணம் சற்று அதிகமா இருக்கும் இவங்ககிட்ட. அதாவது பாதி மனிதன் பாதி மிருகம் அப்படின்றதுனால இவங்க சில நேரங்கள்ல கொஞ்சம் தெளிவா இருப்பாங்க, சில நேரங்கள்ல கொஞ்சம் குழப்பிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு நிலையில ஒழுங்கா இருக்க மாட்டாங்க. சில நேரங்கள்ல மட்டும், எப்பவுமே கிடையாது, சில நேரங்கள்ல. சரிங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு நம்ம வந்து வெளியே போகலான்னு சொல்லுவாங்க. அதே நாளைக்கு காலைல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேணாம், கொஞ்சம் வேலை வந்துடுச்சு, அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஒரு மூட் ஸ்விங்ஸ் அப்படின்றது கொஞ்சம் இவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல சுவையான சூடான உணவுகளை வந்து சாப்பிடணும், ட்ரை பண்ணி பார்க்கணும், புது புது இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்றதுல ஒரு உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உடன் பிறந்தவர்கள், ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் மீது அதிகமான அன்பும் பாசமும் வைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து ஒன்பதாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது மற்றவர்களை எடை போடுவதில் ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தவங்களை பார்த்த உடனே இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசியூம் பண்ணக்கூடியவங்க, ஒரு எடை போடக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுல இந்த ராசி நட்சத்திரத்துல பிறந்தவங்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு கொடுத்த வாக்கை கரெக்டா ஒரு சொன்ன சொல்ல தவற மாட்டாங்க, கொடுத்த வாக்கை கரெக்டா காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல வாக்கு பலிதம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது இவங்க பெரும்பாலும் சும்மா ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு சாபம் கொடுத்தாலும் அது பழிச்சிரும். அதனால பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கோவம் வந்தா கொஞ்சம் அமைதியா இருந்துட்டு போறது சிறப்பு. இவங்க அதாவது ஒரு வார்த்தையை தெரியாம கோவத்தை சொல்லிடுவாங்க, அது அப்படியே பழிக்கும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஒரு வாக்கு பலிதம் சார்ந்த விஷயம் இவங்க கிட்ட சற்று அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கடைசியா பத்தாவது விஷயம் பார்க்கும்போது இந்த ராசி நட்சத்திரத்துக்கு 7, 10ஆம் இடங்களா வந்து பாத்தீங்கன்னா மிதுனமும் கன்னியும் வரும். அது பாதகஸ்தானமா வரும். அவருடைய அதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் வந்து தனுசுவுக்கு பாதகாதிபதியா வருவார். சரிங்களா? அதனாலேயே பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் அல்லது வேலை ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு சிறப்பா அமைஞ்சா இன்னொன்னு வந்து சரியா அமையறது இல்லைங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, நல்ல ஒரு கணவன் அல்லது மனைவி கிடைச்சிட்டாங்கன்னா வேலை ரீதியா ஒரு பிரச்சனை, ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு இருந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு மாங்க மாங்கன்னு உடைச்சுக்கிட்டே இருப்பாங்க, அது நமக்கான அந்த ஒரு அங்கீகாரம், பெயர், புகழ் கிடைக்காது. சில பேருக்கு வேலையே ஒரு பிரச்சனையா இருக்கும். சில பேருக்கு வேலை ரீதியா ஏதோ ஒரு இடையூறு, ஏதோ ஒரு குறை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும், நல்ல ஒரு ஹை ப்ரொஃபைல் வேலை கிடைச்சிரும். ஆனா திருமண வாழ்க்கையில ஒரு குறை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து இதனுடைய ஒரு சாபம் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது ஏன்னா அது பாதகஸ்தானமா வருது. அதே மாதிரி அதனுடைய அதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் பாதகாதிபதியா வரார் தனுசு. அதனாலதான் இத்தகைய ஒரு தன்மை அப்படின்றது உடைய வாழ்க்கையில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆயினும் தனுசு பூராடம் நல்ல ஒரு உயர்தரமான ஒரு ராசி, ஒரு நட்சத்திரம் தான். சரிங்களா? எப்படி இருந்தாலும் சரி, இவங்க வாழ்க்கையில அடிமட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, தன்னுடைய சுய உழைப்பால் மெல்ல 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 உழைத்து, அதாவது ஒரு 0ல இருந்தா கூட 100 அப்படியே கிராஸ் பண்ணுவாங்க, செஞ்சுரி அடிப்பாங்க பின்னாடி ஃபியூச்சர்ல. சரிங்களா? ஸோ அத்தகைய ஒரு தன்மையும் இவங்ககிட்ட இருக்கு. தன்னுடைய சுய உழைப்பால் சுய முயற்சியால் மற்றவரிடம் கையேந்தாம வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 10 விஷயம் விஷயம் உங்களுக்கு சொல்ல கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.